காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மையே இப்போதே. கண் கொண்டு
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 41வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். இயேசு காணிக்கை பெட்டிக்கு எதிராக உட்கார்ந்து ஜனங்கள் காணிக்கை பெட்டியில் பணம் போடுகிறதை பார்த்து கொண்டிருந்தார். ஐஸ்வர்யவான்கள் அநேகர் அதிகமாய் போட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு சமயம் காணிக்கை பெட்டிக்கு எதிராக உட்கார்ந்து ஜனங்கள் காணிக்கை பெட்டியில் பணம் போடுகிறதை பார்த்து கொண்டிருந்தார் என்று சொல்லி நாம் வாசித்து கேட்ட வசனத்திலே நாம் பார்க்கிறோம். தேவனுடைய பார்வையில் காணிக்கை முக்கியமானது. நாம் எவ்வளவு செலுத்துகிறோம் என்பதை விட நம்முடைய காணிக்கைகளை தேவன் அங்கீகரிக்க வேண்டும் என்பது மிகவும் முக்கியமானதாய் காணப்படுகிறது. பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறதான பொழுது காயினும் ஆபேலும் இவர்கள் இருவரும் காணிக்கைகளை செலுத்தினார்கள். என்றாலும் தேவன் ஆபேலையும் அவன் காணிக்கையும் அங்கீகரித்தார். காயினையும் அவனுடைய காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சங்கீதக்காரர் தாவீது சொல்லும் பொழுது, நீர் செலுத்தும் காணிக்கைகள் எல்லாம் அவர் நினைத்து உமது சர்வாங்க தகன பலியை பிரியமாய் ஏற்றுக்கொள்வாராக என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது பாடுகிறார். மோசே தேவனை நோக்கி மன்றாடும் பொழுது அவர்கள் செலுத்தும் காணிக்கையை அங்கீகாது இருப்பீராக என்று சொல்லி முறையிடுவதை குறித்து எண்ணாகமம் புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதான பொழுது, ரோமாபுரியில் காணப்படுகிற விசுவாசிகளுக்கு அவர் எழுதுகிறதான பொழுது, தான் எருசலேமில் உள்ள பரிசுத்தவான்களுக்கு செய்யப்போகிற தர்ம சகாயம் அவர்களால் அங்கீகரிக்கப்படும்படிக்கு தேவனிடத்தில் விண்ணப்பம் செய்யும்படி வேண்டிக் கொண்டார் என்று சொல்லி ரோமருக்கு எழுதின நிருபம் 15ஆம் அதிகாரம் 31வது வசனத்தில் வாசிக்கிறோம். ஆதி திருச்சபை பரிசுத்தவான்கள் குறைவில் காணப்பட்டாலும் அவர்களிடத்தில் கொடுக்கிற தர்ம சகாயம் அவர்களால் அங்கீகரிக்கும்படி ஜனங்கள் விண்ணப்பம் பண்ணினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவேதான் நாம் செலுத்தும் காணிக்கைகளை தேவன் அங்கீகரிக்கும்படி நாம் தேவ சமூகத்தில் மன்றாட வேண்டும். நம்முடைய காணிக்கையை தேவன் அங்கீகரிக்க வேண்டும் என்றால் முதலாவது நம்முடைய வாழ்க்கை தேவனுக்கு முன்பாக சரியானதாக காணப்பட வேண்டும். மற்ற மனிதர்களுடன் எந்த விதமான கசப்பும் இருக்கக்கூடாது. தேவனுக்கு முன்பாகவும் மனிதர்களுக்கு முன்பாகவும் குற்றமற்ற மனசாட்சி உடையவர்களாய் காணப்பட பிரயாசப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விருப்பமுடையவராய் காணப்படுகிறார். இப்படி நாம் காணப்படுகிறதான பொழுது அப்பொழுது நாம் ஜெபத்தோடு செலுத்துகிற காணிக்கைகளை தேவன் அங்கீகரிக்கிறவராய் காணப்படுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் காணிக்கையை தேவ சமூகத்தில் கடந்து சென்று செலுத்துவதற்கு முன்பதாக நம்மை தாமே தற்பரிசோதனை செய்து நாம் தேவ சமூகத்திலே காணிக்கையை செலுத்துகிறதான பொழுது கர்த்தர் நம்முடைய காணிக்கைகளை அங்கீகரித்து அதற்கேற்ற பிரதிபலனையும் ஆசீர்வாதத்தையும் நம்முடைய வாழ்க்கையில தருகிறவராயிருக்கிறார். அப்படி செய்து தேவனுடைய கிருபைகளையும் ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் பெற்றுக்கொள்வோம். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக உங்க நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. தேவ சமூகத்திலே கடந்து வரும் பொழுது நாங்கள் எப்படி காணிக்கைகளை செலுத்த வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய வார்த்தை மூலமாக நீர் எங்களோடு கூட இடைப்படுகிற உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. நாங்கள் உமக்கு பிரியமுள்ளவர்களாய் காணப்படவும், எந்த விதமான கசப்பும் எங்களுடைய வாழ்க்கையில இல்லாதவர்களாக, அப்பா எந்த விதமான குற்றமுள்ள மனசாட்சி உடையவர்களாய் நாங்கள் காணப்படாமல் குற்றமற்றவர்களாய் காணப்பட்டு தெய்வ சமூகத்திலே காணிக்கை செலுத்தி அதனுடைய பிரதிபலனை நாங்கள் சம்பூர்ணமாய் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க. அப்படி எல்லாருக்கும் எல்லா விதமான கிருபைகளும் கொடுத்து கர்த்தர் வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மையே இப்போதே. கண் கொண்டு பாரும் கடவுளின் மகனே, காணிக்கை யார் தந்தார் நீதானே. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மையே இப்போதே.